வணக்கம். இன்றைய பதிவில் சந்திரன் பலம் குறைந்திருந்தால் அதற்கு எந்த வகையான பலன்கள் என்று பார்க்கலாம். சந்திரன் பலம் குறைந்திருந்தால் எப்பவும் ஏதாவது பற்றி யோசனை பண்ணுறது, ஏதாவது ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும் மனசுக்குள்ள, தேவையில்லாத மனக்குழப்பங்கள், இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோங்கிற எண்ணங்கள், தாய்க்கும் நமக்குமான உறவுகளில் சிக்கல், தாய்க்கு ஒரு பாசம் இல்லாத நிலை, தாய் மேலே மகனுக்கு பாசம் இல்லாத நிலை, தாயே வந்து சொல்லுவாங்கள்ல எதிரி மாதிரி இருக்காங்க அப்படின்னு, இன்னொரு பையனை பார்க்குறாங்க நம்மளை பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்படி தான், அதனால தான் நடக்கிறது. நிம்மதி இருக்காது, உறவுகளில் சிக்கல்கள் வரும். அப்புறம் எதுலேயுமே ஒரு பிடிப்பு இல்லாமல் ஏதோ ஒரு பாஞ்சு நாள் நல்லா இருப்பாங்க, பாஞ்சு நாள் ஒரு மனக்கவலையாக இருப்பாங்க. அந்த மாதிரி அதிக சிந்தனைகள் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அவங்களுக்கு என்ன பண்ணலான்னு சொன்னால், சந்திரனுக்கு உண்டான பரிகாரங்கள் சொன்னால் அது மாதிரி பண்ணலாம். அதுக்கு வந்து வளர்பிறை திங்கட்கிழமை அல்லது பௌர்ணமி வர நாளில் தயிர் சாதம் செஞ்சு அன்னதானமாக கொடுக்கலாம். கோவில்கள்லேயோ இல்லை நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயோ யாராவது ஒருத்தருக்கு ரொம்ப ஏழ்மை நிலையில் உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி ஆளுகளுக்கு இந்த தானம் செய்யலாம். அதே மாதிரி சந்திரனுக்குரிய காயத்ரி மந்திரங்கள் இருக்கும், அதெல்லாம் சொல்லி வழிபடலாம். அதே மாதிரி சிவ வழிபாடு திங்கட்கிழமை மாலை நேரத்தில் சிவன் கோயிலில் போய் சிவன் சிவபெருமான் வழிபாடு செய்வது மிகச்சிறந்தது. அது வந்து நல்லா அமைதியும் மனத்தில் மனதில் வந்து ஒரு தெம்பையும் தரும். அதே மாதிரி சிவன் கோயிலுக்கு போகும்போது அங்கே இருக்கிற நவக்கிரக சன்னதியில் வந்து சந்திர பகவான் இருப்பார். அவருக்கு வந்து மல்லிகைப்பூ சா சாற்றி தயிர் சாத நிவேதனம் செஞ்சு அர்ச்சனை செய்து வழிபடலாம். அப்போவும் வந்து சந்திரனோட பலன் கூடும். அதே மாதிரி சந்திர காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை உச்சரிக்கலாம். அதுவும் ஒரு நல்ல பலன்கள் தரும். தயிர், பால் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து தயிர் சாதம் இந்த மாதிரி பொருட்கள்லாம் தானமாக தரலாம். அது வந்து சந்திரனை நல்லா பலப்படுத்தும். அதே மாதிரி பசுக்களுக்கு மற்ற விலங்குகளுக்கு தயிர் சாப்பாடு தானமாக கொடுக்கறதும் சந்திர பலத்தை வந்து ரொம்ப அதிகரித்து கொடுக்கும். சிவ வழிபாடு ரெகுலராக செஞ்சு பழகிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து சந்திரனுக்கு வந்து சந்திரனை வந்து பலப்படுத்தக்கூடிய பரிகாரங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தால் என் சேனலை சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. வணக்கம்.